என் செல்ல குழந்தையே, சரியாக பஞ்சமியின் இரவில் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நிச்சயமாக இன்று இரவுக்குள் எப்படியேனும் என் வார்த்தைகளை நீ கேட்டுவிடு. நாளைய சஷ்டியினுடைய விடியலில் நீ கேட்ட வாய்ப்பு உன்னை தேடி வருகின்றது. யார் நினைத்தாலும் இனி அதை தடுக்க முடியாது. யார் நினைத்தாலும் இனி உன்னிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கவிருக்கின்ற வாய்ப்புகளை பறிக்கவும் முடியாது. உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கும் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையின் உண்மைகளை உனக்கு எடுத்துச் சொல்ல வருகின்ற பொழுது நீ எப்பேற்பட்ட விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு நம்பிக்கையையும் பெற வேண்டும் அல்லவா? உனக்கான நம்பிக்கையை எப்பொழுதுமே மனநிறைவோடு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் எனும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை விட்டுவிட்டு நீ எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் என்றாலும் அந்த இடத்தில் நின்று நீ உனக்கான மனப்புரிதலை பெற்றிட வேண்டும். பஞ்சமி இரவில் இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இதை எண்ணி நீ பெருமைப்பட வேண்டும். உனக்காக எல்லாமுமே சரியாகவே நடக்கும் பொழுது என் பிள்ளை நீ எந்த இடத்திலும் உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கைகளை விட்டு விடாதே. காலம் கனிந்து விட்டது. நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு கொடுக்க வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. என்ன நடக்கும் என்றும் ஏது நடக்கும் என்றும் அத்தனையையும் உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய நாளும் நெருங்கி வந்து விட்டது. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கென மாற்றி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து உன்னை நீ ஆயத்தப்படுத்து. சர்வ நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ என்றுமே தெரிந்து கொள்வாய். உனக்கான விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கென மிளிரப் போவதை நீ நிச்சயமாக கண்டு கொள்வாய். எதுவென்றாலும் நாம் நினைத்தது போல நடக்காதது போல இருக்கலாம். ஆனால் நாம் நினைத்தது கிடைத்தால் அந்த வாழ்க்கை அத்தோடு முடிந்து போயிருக்கலாம். எப்பொழுதுமே ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்னும் பொழுது அதை நீ உனக்கு தகுந்தாற் போல சிந்திக்க பழகிப்பார். நிச்சயமாக உனக்கு இருக்கின்ற பல சந்தேகங்களுக்கும் பல புரிதலில்லாத கேள்விகளுக்கும் பதில் கிடைத்துவிடும். உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். நம்பிக்கையினால் எதையுமே சாதிக்க நினைக்கின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற கஷ்டங்கள் ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து மனதிற்குள் மிகுந்த வேதனைகள் வர தொடங்கிவிட்டது. ஆனால் இதுவெல்லாம் நீ கலங்குவதற்கான நேரம் அல்ல.
இதுவெல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ புரிந்து கொள்வதற்கான நேரம் என்பதனை முதலில் தெரிந்து கொள். என்னவெல்லாம் உனக்கு நடக்கிறது, எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீயும் அனுபவிக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்வதற்கான நேரம். இந்த தருணத்தை எல்லாம் இனிமேலும் நீ கவனிக்காமல் செல்லாதே. உனக்கென்ற இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கிறது என்பதனை நீ சர்வ நிச்சயமாக சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்க வேண்டுமோ அது சரியாகவே நமக்கு நடக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கண்டுகொள்வாய். இன்று இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் இனி உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி தர வேண்டிய நேரம். எவ்வளவோ வேதனைகளும் சோதனைகளும் துன்பங்களும் உனக்கு கிடைத்திட்ட பொழுதும் இதிலிருந்தெல்லாம் நீ மீண்டு வந்தாய். அந்த இடத்தில் இந்த வராகி உனக்கு கொடுத்த ஆதரவும் நான் உனக்கு கொடுத்த நம்பிக்கையும் உனக்கு நினைவில் இல்லையா? இனியும் உன்னை நான் எந்த இடத்திலும் விட்டு விடாமல், எந்த சந்தர்ப்பத்திலும் உனக்கு கிடைக்கக்கூடிய நம்பிக்கையை தொலைக்காமல் உன்னை மேலும் மேலும் நான் நல்லபடியாக வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இடைஞ்சல்கள் வரத்தான் செய்யும், வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். இல்லாத வாழ்க்கை என்று ஏதேனும் ஒன்று இருக்கிறதா? நிச்சயமாக கிடையாது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்யாத பொழுது நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் அவர்களிடத்தில் இருந்து உதவியை எதிர்பார்ப்பது மிகப்பெரிய தவறல்லவா? மற்றவர்கள் எக்கேடு கெட்டால் நமக்கென்ன என்று இருந்துவிட்டு நமக்கு ஒரு கஷ்டம் என்று வந்தவுடன் அவர்கள் உதவி செய்யவில்லை என்று சொல்வதில் எந்த நியாயமும் இல்லை அல்லவா? நீ எதை விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்வாய் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ எதை உன் வாழ்க்கையாக மாற்ற நினைக்கிறாயோ அதுவாகத்தான் எல்லாமும் மாறும் என்பதனை எப்பொழுதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் இருந்துவிட்டு அதன் பிறகு உனக்கு நடப்பது எதுவும் சரியில்லை என்று சொல்லி நீ புலம்புவதில் எந்த நியாயமும் இல்லை. எதுவென்றாலும் நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான புரிதலை எப்பொழுதும் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா எண்ணங்களையும் தாண்டி, எல்லா சிந்தனைகளையும் தாண்டி இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒன்று நிச்சயமாக இனி உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எந்த நாளிலும் இந்த வராகி உன்னை தொடர்கின்ற பொழுது உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். மனம் தடுமாறி நிலை தடுமாறி செல்லாமல் உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்ற விதி இருக்கின்றதோ அது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த சூழ்நிலைகள் உனக்கு சாதகமாக மாற வேண்டிய நேரம், அத்தனையும் உனக்கான புரிதலை உனக்கென்று கொடுக்க வேண்டிய நேரம், நீ இழந்தது ஒவ்வொன்றும் மீண்டும் உன் கைகளுக்கு வந்து சேர வேண்டிய நேரம், நீ ஆசைப்படுவது எல்லாம் ஆசைப்பட்டபடியே உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம், எல்லாவற்றிற்கும் நீ உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. எல்லா சூழ்நிலைகளுக்கும் உன்னை யார் என்று நீ புரிந்து கொண்டு நடக்க பழகு. பஞ்சமி தாய் உனக்கான வார்த்தைகளை உனக்கு கொண்டு வந்து தருகிறாள் என்றால் இதைவிட வேறென்ன மகிழ்ச்சி வேண்டும் இந்த வாழ்க்கையில்? இதைவிட வேறென்ன சந்தோஷம் வேண்டும் இந்த வாழ்க்கையில்? உனக்கென நான் தரக்கூடிய அத்தனையும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை மேலும் மேலும் மகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ தருணங்களில் இந்த தாயானவள் உன் முன்னால் வந்து நின்றிருந்திருக்கிறேன். எத்தனையோ சூழ்நிலைகளில் நீ விரும்பியதையெல்லாம் கொடுக்க நான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அப்படி ஒவ்வொரு தருணங்களிலும் நான் உன் முன்னால் வந்து நிற்கும் இந்த நேரங்களை எல்லாம் நீ விட்டு விடாதே. இத்தனை முறை நான் மீண்டும் மீண்டும் உன் கண்களுக்கு தென்படுகிறேன் என்றால் காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடத்தப்படவில்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனி நடக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் உன்னை எப்படியாவது இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்கும். நீ ஆசைப்படுவதையெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு கொடுக்கும். நீ கலங்கியதற்கெல்லாம் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியை உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தும். இதனை எக்காலத்திலும் என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நீ விட்டு விடாதே. இந்த நேரம் இனி உனக்காக நான் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த நேரம் இனி கொடுக்கவிருக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை கண்ட கனவுகள் எல்லாம் மெய்ப்பட வேண்டும். நீ எதை எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் தெய்வம் என்ற ஒன்றையே தேடினாயோ அந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும். தேவைக்காக மட்டும் தெய்வத்தை தேடாமல் இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்தது போல எல்லாமும் நமக்கு நடக்கும் என்ற எண்ணம் கொண்டு நாம் தெய்வத்தை அன்பிற்காக மட்டுமே தேடி இருப்போமானால் என்றோ நாம் எதிர்பார்த்தது நடந்திருக்கும். ஆனால் ஒரு காரியத்தை முன்வைத்து இது எனக்கு நடக்க வேண்டும் என்று சொல்லி அதற்காக மட்டுமே நீ தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது தெய்வமும் அதைத்தானே உனக்கு செய்ய நினைப்பார்கள். வேறு எதிலும் கவனத்தை செலுத்த மாட்டார்கள். நீ விரும்பியதை உனக்கு கொடுக்க நீ என்ன முயற்சி செய்கிறாய், நீ விரும்பியதை பெற நீ என்னென்ன விதங்களில் எல்லாம் இந்த வாழ்க்கையை முன்னெடுத்து செல்கிறாய் என்பது மட்டும்தான் அவர்களின் எண்ணமாக இருக்கும். அதனால் அதை நீ சரியாக செய்யவில்லை என்றால் உன்னுடைய வெற்றி அங்கே உனக்கு கிடைக்காமல் தான் போகும். அதே நேரம் தெய்வத்திடமிருந்து அன்பை மட்டும் எதிர்பார்த்து பார். நிச்சயமாக தெய்வம் எல்லா இடத்திலும் நின்று நீ விரும்பியதை உனக்கு நிச்சயமாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நீ ஆசைப்படுவதை எல்லாம் நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாற்றி தருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனியும் எதையுமே எதிர்பார்க்காதே. ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தால் அது கிடைக்காமல் போகும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்து விடுகின்றது. இனிமேலாவது நாம் நம்பியது நம் தெய்வம் நமக்கு நடத்தும் என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னை நீ மாற்றிக்கொள்ள தயாராகிவிடு. இதற்கு ஏற்றது போல உன்னை நீ புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நடப்பதை எல்லாம் நீ கண்டு கொள்வாய். வருகின்ற சூழ்நிலைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இனி உனக்கு நான் இருக்கும் வரை எல்லா விஷயங்களிலும் நன்மைகள் நடப்பதை நீ ஏற்றுக்கொள்வாய். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற நேரம், உன்னை சுற்றிலும் நான் தருகின்ற விஷயம் என்று உனக்கு ஒவ்வொன்றையும் நான் நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ எண்ணங்களை இந்த வாழ்க்கையில் நாம் சிதைத்து விட்டோம். நமக்கு கிடைக்க வேண்டிய எத்தனையோ நல்ல விஷயங்களை நாம் தொலைத்து விட்டோம். இனியும் அதை நீ தொலைக்க மாட்டாய். ஏனென்றால் உனக்கு தெய்வத்தினுடைய அருள் கிடைத்ததோடு மட்டுமல்லாமல் தெய்வம் உன்னை தேடி வருவதற்கான காரணங்களையும் நீ கண்டு கொண்டாய். தெய்வத்தின் அன்பு உன்னை தொடர்ந்து வருவதையும் நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாய். எத்தனையோ முறை உனக்கென நான் கொண்டு வந்து தருகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை இனிமேல் நிச்சயமாக நிறைவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதையுமே எதிர்பார்த்திராது. இந்த வாழ்க்கையில் நாம் அடையக்கூடிய ஒரு மகிழ்ச்சிக்கு நிச்சயமாக நம்மை என்னவென்று நாம் தயார்படுத்தி கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையும் இனிமேல் நம்பிக்கையோடு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு நான் சாதகமாக்கி தருவேன். இந்த நிலைகளை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நான் நல்லபடியாக உணர்த்தி கொடுப்பேன். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையிலும் நீ விரும்பிய வெற்றியை நிச்சயமாக நீ பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே.
உன்னை தொடரும் ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உனக்கு வேண்டியபடி மகிழ்ச்சியை கொடுக்கும். நீ ஆசைப்பட்டபடி உனக்கு நல்ல நிலையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை கஷ்டங்களையும் நான் உனக்கு தருகின்ற பொழுது அந்த கஷ்டங்களில் இருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்தாய். உன்னுடைய மன உறுதியை நான் எப்பொழுதுமே மெச்சுகிறேன். உன்னுடைய மன உறுதியினால்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். நடந்து முடிந்த எந்த சூழ்நிலைகளையும் நினைத்து நீ பதறாதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று கண்டுகொள். அத்தனையிலும் நீ பெற நினைக்கின்ற மிக பெரிய வெற்றியை நீ பெற்றுக்கொள்வாய். உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். சட்டென்று எதுவும் நடக்கவில்லை என்று சொல்லி புலம்புவதை விட நடப்பது எல்லாமும் நம்முடைய நன்மைக்குத்தான் என்று நாம் தெரிந்து கொள்ளும் நேரம் எல்லாமும் உனக்கென்று தரக்கூடிய விஷயங்கள் உன்னை வாழ வைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த தருணங்களை எல்லாம் நாம் நமக்கு சாதகமாக்கி இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கென உரித்தாக்கி எப்பொழுதும் நாம் விரும்பியது போல மீட்டெடுக்க துணிந்து விட வேண்டும். எல்லா நிலையும் உனக்கென நான் கொண்டு வந்து சேர்க்கும் அதிர்ஷ்டங்களை இனி உனக்கு எடுத்துச் சொல்லும். நம்பிக்கை கொண்ட உனக்கு நல்லதையெல்லாம் இந்த வாழ்க்கை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த இரவை நல்லபடியாக கடந்து வா. இன்று இரவு பஞ்சமி நேரம். உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். உனக்குள் பல நல்ல சிந்தனைகள் உருவாகும். அது மட்டுமல்ல, இவையெல்லாம் மேலும் மேலும் உனக்கான மகிழ்ச்சியை மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்னவாக நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் உன்னை சூழ்ந்து வரும் எல்லா விஷயங்களும் இனி உனக்கென தரக்கூடிய மகிழ்ச்சியை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். இந்த சூழ்நிலைகள் உனக்கு தரக்கூடிய மாற்றத்தை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய். நடப்பது இந்த தாயின் ஆசிகளோடு தான் நடக்கின்றது. நல்லதோ கெட்டதோ எதுவென்றாலும் நீ சரியாக உணர்ந்து கொள். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உனக்கு கிடைக்கின்ற பாடங்களை எல்லாம் நீ சரியாக கற்றுக்கொள். அது போதும். இனி எதையுமே சிந்தித்து நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதையுமே யோசித்து நீ புலம்பிக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. அத்தனையும் ஒரு நாள் மாற்றத்தை கொடுக்கத்தான் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது இனி எல்லா நிலையிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். வராகி சொன்ன சொல் கேட்டு உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பட்சத்தில் உனக்கும் வெற்றி உறுதியாக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
கலங்காதிரு. நம்பிக்கையை நான் உனக்கு உன் வசமாக்கி கொடுக்க முன் வந்து நிற்பேன். எந்த இடத்திலும் நீ விரும்பியது விரும்பியபடி உனக்கு கிடைத்தே தீரும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதிர்பாராதவை உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்களை நிச்சயமாக உனக்கு கொடுக்கும்படி எல்லா சந்தர்ப்பங்களையும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தெரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.